அரவிந்த், உனக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா அப்படி இருக்க? டேய் அழாதடா மச்சான்.
எல்லாம் என் விதி. நேரம் வீட்டுல எல்லாரும் உன்னை மதிக்கணும்னா வேலைக்கு போடான்னு சொன்ன. சொல்லி வச்ச மாதிரியே மறுநாளே ஒருத்தர் என்கிட்ட வேலை பார்க்கறியானாரு. அன்னைக்கு பிடிச்சதுடா சரி. ஒரு பக்கம் அந்த ஆர்மியோட ஆளுங்க என்ன துரத்துறானுங்க, இன்னொரு பக்கம் யாருன்னே தெரியாத ஒரு கும்பல் என்ன துரத்துது. இது பத்தாதுன்னு போலீஸ் வர என்ன துரத்துதுடா மச்சான். எதுக்கு துரத்துறானுங்க, ஏன் என்ன கொல்ல பாக்குறானுங்க, எதுவுமே எனக்கு புரியலடா. எத்தனைக்கு நான் பார்த்தது ஒரு கார் டிரைவர் வேலைடா. அது ஒரு தப்பா? அது ஒரு குத்தமா?
உன் ஒய்ஃபை பார்த்தேன்டா, பாவம் அவங்க. உன் நிலைமையை சொல்லி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. மச்சான், உன்னை கொல்ல பார்க்குறாங்கன்னு சொல்ற. எவன் எங்கேருந்து போடுவானோன்னு உன் கண்ணு அலையிறது எனக்கு நல்லாவே தெரியுது. ரிஸ்கே வேணாம் மச்சான், பேசாம போலீஸை சரண்டர் ஆயிடு.
போலீஸ் மட்டும் என்ன உயிரோட விடுவாங்களாடா? நான் என்ன சுதந்திர போராட்ட தியாகியா? ஒண்ணு என்ன என்கவுண்டர்ல போடுவாங்க, இல்லைன்னா லாக்அப் டெத்துன்னு சொல்லிடுவாங்க. காசு இல்லைன்னா ஒருத்தரும் மதிக்க மாட்டாங்கன்னு என் புத்தியை தொலைச்சிட்டு தப்பான வழியில போய் இப்ப தலைமறைவா வாழ்ந்துட்டு இருக்கேன்டா.
ஹேய், சாப்பிட்டியா இல்லையா? கையில காசு இருக்கா இல்லையா? டேய் மச்சான், இப்போதைக்கு என்கிட்ட இவ்வளோதான்டா இருக்கு, இந்தா.
டேய், இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த பொழப்புன்னு தெரியலடா. எங்க ஓடுறது, எங்க ஒளியறது, எப்ப எனக்கு விமோச்சனம், எதுவுமே புரியலடா. பெத்த அப்பா, பாட்டி, தங்கச்சி எல்லாரும் என்ன சீப்போன்ட்டாங்க. என் கூட வந்துன்னு நான் தாலி கட்டின பொண்டாட்டியை கூப்பிட்டேன், அவளும் முடியாதுன்னுட்டா.
கடவுள் கைவிட்டா என்ன மாப்ள, அதான் நான் இருக்கேன்ல.
ஒரு நிமிஷம் இரு. இருடா செல்லம். திவ்யா, ஹலோ, சொல்லு திவ்யா. திவ்யா, திவ்யா ஃபோன் பண்ணிட்டு ஏன் பேச மாட்டேங்கிற? என்னாச்சு திவ்யா, சொல்லு. திவ்யா அழறியா? ஏன் அழற? என்ன விஷயம்னு சொல்லு திவ்யா. ஐயோ திவ்யா ப்ளீஸ் அழாத. இப்படி அழற அளவுக்கு அங்க என்ன நடந்துச்சு இப்போ?
அக்கா, நான் தோத்துட்டேன்க்கா.
நான் தனுஷ் மாமாவை கட்டிக்க ஆசைப்பட்டது அந்த ஆண்டவனுக்கே பிடிக்கல. என்னோட காவியாவுக்கு முன்னாடி உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு என்ன ஒதுக்கிட்டாருக்கா. மாமாவால என்னோட தூய்மையான அன்பை புரிஞ்சுக்க முடியலக்கா. இந்த தடவை என்னோட ஆசை வெறும் கனவாவே போயிடுச்சுக்கா.
திவ்யா, முதல்ல அழுகைய நிறுத்து. அழாம என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் பொறுமையா சொல்லு.
அக்கா, மாமா மனசுல நான் இல்ல, அங்கே அக்கா தான் இருக்கான்னு எனக்கு நல்லா தெரியும். அவரால அக்காவை மறக்க முடியல. என் மனசுல இருந்து உன் அக்காவை என்னைக்கும் இறக்கி வைக்க முடியாதுன்னு தீர்மானமா சொல்றாரு. அவர் அதோட நிக்கல. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கல்யாணம் இப்ப வேண்டாம், கல்யாணத்தை தள்ளி போடுங்கன்னு சொல்லிட்டாரு.
திவ்யா, இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு தள்ளி போகட்டும் தானே சொல்லியிருக்காரு, அவ்வளவுதானே?
இல்லக்கா, அதுக்காக நான் சந்தோஷப்பட்டுக்க முடியாது. இன்னைக்கு கல்யாணத்தை தள்ளி போட சொன்னவரு நாளைக்கு ஏன் இந்த கல்யாணமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாரு?
அதெல்லாம் அப்படி சொல்ல மாட்டாரு திவ்யா. அவர்கிட்ட பேசி நான் கன்வின்ஸ் பண்றேன்.
முடியாதுக்கா, இனி யாராலையும் அவரை கன்வின்ஸ் பண்ண முடியாது. ஏன் ஓடி போன என் அக்காவே வந்து சொன்னாலும் அவரு கேட்க மாட்டாரு. போதும்க்கா, எதிர்பார்த்து ஏமாந்து ஏமாந்து என் மனசு வெறுத்து போச்சு. திவ்யா ஒரு துரதிருஷ்டசாலி. அவ ஆசைப்படுற எதுவுமே அவளுக்கு கிடைக்காது.